ஆம், இந்த படத்தில் வந்து எனக்கு கூப்பிட்டு என்னை நடிக்க வச்சதுக்கு முதல்ல வந்து பாரிக்கு thanks. ஏன்னா அவர் புதுசு, ஆஹ் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத டைரக்டர் அப்படி இப்படின்னு இருந்தால் கூட இவ்வளோ நல்ல ஒரு படம், ஆஹ் நல்ல படமாக வரும்ன்றது தெரியும். ஆனால் இவ்வளோ நல்ல படமாக வரும்ன்றது வந்து எதிர்பார்க்கல. சூப்பராக பண்ணிட்டாரு, சூப்பராக நடிச்சிருக்காரு. அதே மாதிரி கூட நடித்த எல்லாமே அ- அபிராமி, ஆஹ் ஆஹ் தயாள், ஆமாம், பூனை, எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு சார் thank you. நன்றி, வணக்கம்.
அப்படியே பக்கத்துல நின்றுங்க, ஒவ்வொருத்தரும் மாறி போங்க.
ஆ
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தான் வந்துட்டு ஷோ முடிஞ்சு எல்லாரும் வெளியில் வரோம். ஜமா பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஷூட் பண்ணும்போது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோமோ, படம் பார்க்கும்போது அதை விட ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். ஆஹ் வாழ்த்துக்கள் பாரி. ஒரு அமேசிங்கான டைரக்டர் மட்டும் இல்லாமல் ஒரு அமேசிங் ஆக்டராகவும் நீங்கள் வந்து இருக்கீங்க. I'm really proud of you and thank you so much sir for producing this film and all the all the actors, sir Chetan sir and Dayal sir and Poonai sir,
பூனை என்ன பார்த்துட்டு?
Vasanth Marimuthu sir, அந்த மாதிரி எல்லா எல்லா காஸ்ட் அண்ட் க்ரூஸுமே வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டு ஃபுல் ஆஃப் லவ் அண்ட் பேஷனில் இந்த படம் பண்ணியிருக்கோம். அண்ட் அவுட்புட் நல்லா வந்திருக்குன்னு பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள், ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். Thank you so much.